Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒரு சிக்கனை நம்ம குக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அதுக்குன்னு ஒரு டியூரேஷன் ஆக தானே செய்யுது. நம்ம என்ன டிஷ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து இருக்கு. அப்போ ஒவ்வொரு டிஷ்ஷுக்குமே ஒவ்வொரு டைம் எடுக்க தான் செய்யுது. அது வெஜ்ஜாக இருக்கட்டும், நான்வெஜ்ஜாக இருக்கட்டும். அதுவே நீங்கள் இப்போ ஒரு சிக்கனை எடுத்துட்டீங்க, அந்த சிக்கனை நீங்கள் ஒரு அரை விட்ட உடனே அது குக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ப்ராசஸை நடத்துறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எது சிக்கனை வச்சு அரைஞ்சதும் அது குக் ஆகிறதா அப்படின்னு கேட்டால் எஸ், அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. கைனெட்டிக் எனர்ஜியை அப்படியே தெர்மல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரியான ஒன்றும் நம்மளுடைய கைக்கு ஏற்ற மாதிரியான ஃபோர்ஸ் அண்ட் வெயிட் கொடுக்கும்போது அதுக்கான ஃப்ரிக்ஷன் பாயிண்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா அது குக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது சாத்தியப்படுத்துறதுக்கான வேலைகள் பார்க்கறதுக்கும் இருக்காங்க ஆட்கள். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் யாராவது கோழி வாங்கிட்டு வந்தாங்கன்னா பட்டுன்னு அடிச்சதும் அது குக் ஆயிரும், எப்படி இருக்கும்னு யோசிங்க. நம்ம இப்போ பார்க்குற விஷயங்கள் எல்லாமே, இப்போ நீங்களே என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, நான் இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், நான் இப்படி தான் கையசிச்சு பேசுகிறேன், என்னுடைய பேக்ரவுண்ட் இப்படி தான் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல. ஆனால் ஆண்டன் பாபின்ஸ்கி சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்குது. இந்த சிண்ட்ரோம் இருக்கிறவங்களால இப்போ என்ன விஷயத்தை பார்க்குறாங்களோ அது அவங்களால பார்க்க முடியாது. ஆனால் அவங்களால பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன ஆக்சுவலாக அங்கே நடந்துட்டு இருக்கோ அது தெரியாது. ஃபேக்காகவே மூளை ரொம்ப ரொம்ப அனானிமஸாக ஏதோ ஒரு சில விஷயங்களை கொண்டு வந்து போட்டுரும் அந்த ஃப்ரேமில். இப்போது இங்கே இல்லாத விஷயங்களையும் அவங்க பார்ப்பாங்க, இருக்கிற விஷயங்கள் அவங்களால பார்க்கவே முடியாது. அப்படி பிரெயின் கண்ணுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னலில், இது கிட்டத்தட்ட ஒரு நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க, பிரெயின் கண்ணுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னலில் நிறைய மாற்றத்தை பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அது ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குறதே கிடையாது, அதுவாகவே சித்தரிக்கப்பட்டு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு காட்டும், அதை தான் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் இது ரொம்ப ரேர் கண்டிஷன்னு சொல்கிறாங்க. ஆஸ்ட்ரிச், அதாவது இந்த நெருப்பு கோழி அப்படின்னு சொல்லுவாங்க, தீ கோழின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்ட்ரிச்சை பார்த்துட்டோம்னா அது எப்பவுமே ஃபீமேல் ஆஸ்ட்ரிச் மேலே பெரிய அட்ராக்டிவை வைக்கிறத விட அங்கே இருக்கக்கூடிய ஹியூமன்ஸ் மேலே தான் அட்ராக்ட் அதிகமாக ஆகுது, அதாவது லவ் அதிகமாக கொடுக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்காகவே சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மேல் ஆஸ்ட்ரிச்சையும் ரெண்டு ஃபீமேல் ஆஸ்ட்ரிச்சையும் ஒரு இடத்துல போட்டு அடைச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்குள்ளே ஹியூமன்ஸ் போகும்போது இன்னும் அதிகமான லவ்வை அந்த ஃபீமேல் ஆஸ்ட்ரிச் கிட்ட அது காட்டுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அது இல்லாத போது, அதாவது ஹியூமன் இல்லாத போது அது காட்டுற விதம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா ஹியூமனை பார்க்கும்போது லவ் அதிகமாக அந்த ஆஸ்ட்ரிச்க்கு வருது அப்படின்றது தான் ரிசல்ட். ஆக்சுவலாகவே நமக்காக நம்ம பிரெயின் எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நேராக பார்க்கணும். ஆனால் நீங்கள் நேராக பார்க்கும்போது உங்களுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த மூக்கு தெரியக்கூடாது. அப்போது இங்கே தெரியக்கூடிய அந்த மூக்கு நீங்கள் பார்க்கும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மூக்கோடைய போர்ஷனை மட்டும் அப்படியே அழகாக ரிஜெக்ட் பண்ணிடுது. ஈவன் அந்த மூக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, ஆனாலும் நீங்கள் கண் வழியாக பார்க்கும்போது அந்த மூக்கை உங்களால் பார்க்கவே முடியாது. மூக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதே உங்கள் விஷனில் தெரியாத மாதிரி ஈஸியாக அந்த மூக்கை எரேஸ் பண்ணிட்டு தான் உங்கள் கண்ணு உங்கள் பிரெயினுக்கு தேவையானது எல்லாத்தையுமே காட்டுது, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே காட்டுது. அதே மாதிரி தான் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஒன்று ஒன்றும் பயங்கரமாக சவுண்டு போடும். அதோடைய வேலைகளை பார்க்கும்போது நமக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது காற்றா வெளியே வரும்போது வேணால் நம்மளுடைய வாய் வழியாக நமக்கு ஒரு சவுண்டு கேட்குமே தவிர்த்து உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஃபங்க்ஷன் ஆகிற எந்த சவுண்டுமே கேட்காது. ரொம்ப டீப்பாக ஏதோ ஒரு இடத்துல சவுண்டை ரெஸ்ட் பண்ணி உங்களை உட்கார வச்சா மேபி ஏதாவது ஒரு சிலது கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கே தவிர்த்து அப்போ கூட உங்களுக்கு ஈவன் உங்கள் ஹார்ட் பீட் கேட்குறதே ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதனால் உங்களுடைய பிரெயின் அந்த ஆர்கன்ஸுடைய வேலைகள் பண்ணக்கூடிய சவுண்ட்ஸ் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி தான் உங்களை வேறு சவுண்டெல்லாம் கேட்க வைக்குது. நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணி உங்களுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் கொடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களால் முடியாது. உங்கள் பாடியால் முடிஞ்ச அறுபது சதவீதம் ஆஃப் பவரை மட்டும்தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். மீதி ஃபார்ட்டி உங்களால் யூஸ் பண்ணவே முடியாது. ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் யாருமே எதிர்பார்க்கல அவரை தூக்கிட்டாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் மட்டும் ஒரு சில டைம் உங்களுடைய பிரெயின் ரூலை பிரேக் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு குழந்தை கார் கீழே மாட்டிக்கிச்சு அப்படின்னா அவங்களுடைய அம்மாவே அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக காரை தூக்கி நகர்த்தி வச்சிருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் எங்கே நடக்கும்னா வேற வழி இல்லை, அந்த மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது முழு பவர் முழு பொட்டன்ஷியலையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியுன்ற மாதிரி தான் அதை எடுப்பாங்க. ஆனால் தெலுங்குல படத்தில் நம்ம இதை பார்க்கும்போது இதெல்லாம் எப்படிப்பா நடக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்போம்ல. ஆனால் அங்கே நடக்கிற மாதிரி காரை கையில் தூக்குறது, ட்ரெயினை நிப்பாட்டுறது அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளால் பண்ண முடியும் நம்மளுடைய ஃபுல் பவர் யூஸ் பண்ணால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் நம்மளுடைய பிரெயின் அந்த ரூலை பிரேக் பண்ணவே பண்ணாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு டைப் ஆஃப் பிளைண்ட்னஸ் இருக்குது, அதை தான் செலக்டிவ் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னப்பா செலக்டிவ் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லணும்னா, இப்போது ஒரு மூணு பேர் மூணு பேர் மொத்தம் ஆறு பேராக பிரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க ரெட் கலரில் இருக்காங்க, ஒருத்தங்க ப்ளூ கலரில் இருக்காங்க. இப்போது நான் அந்த ப்ளூ கலரில் இருக்கிற அந்த மூணு பேர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்றதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னா உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸும் அந்த ப்ளூ கலரில் இருக்கிற மூணு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் வேறு எங்கேயுமே எதையுமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. அதுதான் செலக்டிவ் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய விஷனில் நீங்கள் என்ன தான் எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய முழு ஃபோக்கஸையும் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே மட்டும்தான் உங்களுடைய விஷன் ஃபோக்கஸ் பண்ணும். அது மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகி உங்களுடைய பிரெயினுக்கு சிக்னலாக டிரான்ஸ்மிட் பண்ணும். அதனால் அதை தான் செலக்டிவ் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது அன்டில் அந்த ரெட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தங்க கீழே விழுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மூணு பேரில் உடனே உங்களுடைய பிரெயின் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. அதையும் மீறி ரொம்ப ஆழமாக நீங்கள் கவனிக்கணும், உங்கள் கையில் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ணணும் அப்படிலாம் நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸும் அங்கே மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் செலக்டிவ் பிளைண்ட்னஸ். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.